ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Om Shakti Amma சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் பதிவு thiruppavai மற்றும் திருவெம்பாவை பாடல் விளக்கத்துடன். Thiruppavai pasuram பதினொன்று. கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திறவழியா சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்றரவல்குள் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி ஏற்றுக்குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். பசுவானது தனது கன்றுக்குட்டியை பார்த்தால் தானே பால் சுரக்கும். கன்றுக்குட்டிக்காக பால் சுரக்கும் பசுவை போன்றவனே, தர்மத்தை காக்கும் தலைவனே, பகைவர்களை அழிக்கும் தன்மை உடையவனே என்று கண்ணனின் தர்மத்தையும் வீரத்தையும் இங்கு குறிப்பிட்டுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். கோவலர்கள் என்பவர்கள் ஆயர்கள், நேர்மையாக போரிடுபவர்கள். பகை காட்டும் வீரர்களை அவர்கள் ஆற்றல் அழியும்படி அவர்கள் இருப்பிடம் சென்று போரிடும் குற்றமற்ற வீரர்கள். மிக உயர்ந்த தலைவனாக இருக்கக்கூடிய கோவலர் பெற்ற பொற்கொடியே என்று அழைக்கிறார்கள் தோழியை. புற்றிலே இருக்கும் பாம்பை போல மெலிதான தோற்றம் உடையவளே, மயிலை போன்ற அழகு உடையவளே, முகில் வண்ணனான கண்ணனின் புகழை பாட உன் தோழிமார்கள் எல்லோரும் வந்து உன் முற்றத்து வாசலில் நிற்கிறோம். எல்லா செல்வங்களும் பெற்றவளே, செல்வனுக்கேற்ற செல்வியே, ஒரு சிறு அசைவும் காட்டவில்லை, வாய் திறந்து பேசவும் இல்லை, சோம்பேறித்தனமாக இப்படி உறங்கிக் கொண்டிருக்காயே, இது நியாயமா? விரைந்து எழுந்து வா, கண்ணனின் நாமத்தை பாட என்று மிக அழகாக குறிப்பிட்டுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். திருவெம்பாவை பாடல் பதினொன்று. மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காணார் அழல் போல் செய்யா வெந்நீரு ஆடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்து ஒளிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். நிறைந்த நெருப்பை போன்ற சிவந்த நிறமுடைய சிவபெருமானே, வெண்மை உடைய திருநீற்றை அணிந்தவனே, எல்லா செல்வங்களையும் உடையவனே, சிறிய இடையினையும் மை தீட்டிய அகன்ற கண்களை உடைய உமாதேவியின் மணவாளனே, ஐயனே, உனது வழிவழி அடிமைகளாகிய நாங்கள் வண்டுகள் மொய்க்கின்ற அகன்ற பொய்கையிலே முகேன் என்ற ஒலி எழுப்பும்படி மூழ்கி கைகளால் நீரை குடைந்து குடைந்து கழல் அணிந்த உன் திருவடிகளை புகழ்ந்து பாடி வந்தோம். எங்கள் தலைவனே, நீ எங்களை ஆட்கொண்டு அருளும் திருவிளையாடலின் வழிபட்ட அடியார்கள் செல்லும் நெறியெல்லாம் நாங்களும் சென்றோம். நீ எங்களை அடிமை கொண்டு அருளுகின்ற திருவிளையாட்டினால் துன்பத்தில் இருந்து நீங்கி இன்பத்தை பெறுபவர்கள் அவற்றை பெறும் வகைகளை எல்லாம் யாங்களும் பெற்றுவிட்டோம். நாங்கள் பிறவியில் இளைக்காதபடி எங்களை காப்பாயாக என்று மிக அழகாக மாணிக்க வாசகர் இப்பாடலை பாடியுள்ளார். ஐயனே, எம்பெருமானே, உமையன்னை மணவாளனே, ரீங்காரமிடும் வண்டுகள் மொய்க்கும் தடாகத்தில் மூழ்கி முகேன் என தண்ணீரை சப்திக்க செய்து உனது திருப்புகழ் பாடி நின்ற நாங்கள் ஐயனே, நீ உயிர்களை உய்விக்கும் வகையாகிய சரியை கிரியை யோக ஞானம் என்பதற்கேற்ப ஒழுகினோம். இனி நாங்கள் வழுவாதிருக்க எங்களை காத்தருள்வாய் என்று இப்பாடலில் மிக அழகாக குறிப்பிட்டுள்ளார் மாணிக்க வாசகர். இதுபோல் பல ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள Om Shakti Amma சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. ஓம் சக்தி.